உழைப்பாளர் தினத்தை ஒட்டி சென்னையில் உள்ள மே தின பூங்காவில் முதல்வர் மு க ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். சர்வதேச உழைப்பாளர்கள் தினம் இன்று கொண்டாடப்படுவதை முன்னிட்டு சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் உள்ள மே தின பூங்காவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். அங்கு மே தின நினைவு சின்னத்திற்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள், எம்பிக்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனையடுத்து நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தமிழ்நாட்டில் தொழில் வளர்ச்சி பெருகி வருகிறது எனவும் தொழிலாளர் வளர்ச்சிக்கும் இலக்கு வைத்து திமுக அரசு செயல்பட்டு வருகிறது எனவும் கூறினார். திமுக அரசு தொழிலாளர் நலன் காக்கும் திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது என கூறிய அவர், இருபத்தி எட்டு லட்சம் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு இரண்டாயிரத்து நானூறு கோடி ரூபாய்க்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியுள்ளோம் என்று தெரிவித்தார்.
அந்த மே ஒன்று விடுமுறை நாளை சட்டமாக்கி தந்தார் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அதற்கு பிறகு தொடர்ந்து சமூக நீதி காவலர் வி பி சிங் அவர் பிரதமராக இருந்தபோது மே ஒன்று நம்முடைய மாநிலத்திற்கு மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கும் எல்லா மாநிலத்திற்கும் தொழிலாளர் தினமாக விடுமுறையை அறிவித்து ஊதியத்தோடு அந்த விடுமுறையை அறிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து அதையும் தலைவர் கலைஞர் அவர்கள் நிறைவேற்றி தர பாடுபட்டார் என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். கடந்த நான்காண்டு காலத்தில் இருபத்தெட்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தொரு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை நாம் வழங்கியிருக்கிறோம். உணவு மற்றும் பிற பொருட்களை டெலிவரி செய்கிற ஜிஏஜி கிக் தொழிலாளர்களுக்கும் தமிழ்நாடு உப்பள தொழிலாளர்களுக்கும் தனி நல வாரியத்தை அமைச்சு தந்திருக்கிறோம். பட்டாசு தொழிற்சாலைகள் ஏற்படக்கூடிய விபத்துகளில் உயிரிழந்த தொழிலாளர்களுடைய குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கக்கூடிய திட்டத்தை கொண்டு வந்து அதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். காரல் மார்க்ஸுடைய சிலையை சென்னையில் அமைக்குவோம் என்று நாம் சட்டமன்றத்தில் அறிவித்திருக்கிறோம். அதுவும் விரைவில் அமைக்கப்பட இருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டில் தொழில் வளர்ச்சி பெருகி வருகிறது என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். இதன் மூலமாக தொழிலாளர்களும் வளர்ந்து வராங்க. தொழில் வளர்ச்சிக்கு இலக்கு வச்சிருக்கக்கூடிய மாதிரியே தொழிலாளர் வளர்ச்சிக்கும் இலக்கு வச்சு இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது.